Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். அது எப்படி பண்ணுனேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். செஞ்ச முதல் நாளே எனக்கு வந்து ரொம்ப மனசு வந்து நிம்மதியாக இருந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அந்த மாதிரி வந்து ஒரு செயல் வந்து நடந்தது. அதனால என்னோடய மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என்ன நடந்தது அப்படிங்கிறத வீடியோவோட கடைசி வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா நான் வந்து சாமி படம் எல்லாமே வந்து தொடச்சி செல்ஃப்ஸ் எல்லாமே வந்து நல்லா தொடச்சிட்டு அரிசி மாவால் வந்து கோலம் வந்து போட்டு விட்டேன். கோலம் போட்டது வந்து காயணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விளக்குகள் எதுவுமே எடுத்து வைக்காமல் அடுத்த நாள் காலையில் தான் வந்து நாலரை போல் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து விளக்குகள் எல்லாமே எடுத்து வச்சு அதுக்கு வந்து பூ எல்லாமே வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜையோட நேரம் பார்த்திங்கன்னா நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடணும். அதான் வந்து நேரம். நான் வந்து நாலரைக்கு தான் வந்து எந்திரிச்சேன். எந்திரிச்சு கொஞ்சம் கடகடன்னு வந்து வேலையை வந்து பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சோம்னா கொஞ்சம் மெதுவாக வந்து பார்த்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. வேகமாக ஆனாலும் நான் வந்து அஞ்சரைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து முத முதலாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் வந்து புதுசாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வச்சு அதை வந்து நம்ம மனசார நினச்சி நம்ம வந்து விளக்கேற்றும் போது அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அதுக்காகத்தான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இருபத்தோரு நாள் வந்து தொடர்ந்து பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். அதில் இதுதான் வந்து முதல் நாள். முதல் நாளுங்கிறது மட்டும் இல்லாமல் இதுதான் எனக்கு வந்து முதல் முறையாகவும் முதல் நாளும் கூட எனக்கு தெரிஞ்சது மாதிரி என்னையால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக வந்து பண்ணியிருக்கேன். சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே பூ வச்சு விளக்குகளுக்கு எல்லாமே வந்து பூ வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து விளக்கேற்றணும்ல, அதுக்கும் வந்து பூ எல்லாமே வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து குலதெய்வத்துக்காக வந்து ஒரு சொம்பில் வந்து நீர் வந்து நிரப்பிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுட்டு அதுலேயும் வந்து பூ வந்து போட்டுக்கிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட் டே வந்து எல்லாமே வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே நான் வந்து ரெடியாக வச்சதுனால எனக்கு வந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்து பூஜை வந்து பண்ணுறதுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக தான் இருந்தது. வேக வேகமாக வேற செஞ்சேன். நான் வந்து வெளியே வாசல்லலாம் போய் வந்து கோலம் போட முடியாது அப்படிங்கிறதுக்காக பூஜை ரூம்னாலே வந்து தொடச்சிட்டு அதிலே வந்து கோலம் வந்து போட்டேன். செல்ஃபில் பார்த்திங்கன்னா மாவு கோலம் போட்டதுனால நான் வந்து இதில் கீழே வந்து கோலப்பொடியை வச்சே வந்து கோலம் வந்து போட்டேன். என் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து கோலம் வந்து போட்டுக்கிட்டேன்.
அடுத்து கோலமெல்லாம் வந்து போட்டு முடிச்சதுக்கு அடுத்து நெய்வேத்தியமாக நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கல்கண்டு வந்து எடுத்திருக்கேன். ஏதோ ஒன்று நம்மளால் வந்து சிம்பிளாக வந்து வைக்க முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் வந்து வச்சு சாமி கும்பிடணும். அதுக்காக வந்து கற்கண்டு வந்து எடுத்திருக்கேன். வாழைப்பழம் வைக்கலாம், இல்லைன்னா சாக்லேட், வீட்டில் உங்கள் வீட்டில் பழம் எது இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று நம்ம வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நான் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கற்கண்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து முதல்ல எப்போவுமே நம்ம வந்து சாம்பிராணி வந்து காட்டிட்டு தான் அடுத்து தான் கற்பூரம் வந்து காட்டணும். நான் ஃபஸ்ட்டு வந்து சாம்பிராணி கங்கல் எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து போட்டு வச்சுட்டேன். அதனால் வந்து விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு அடுத்து சாம்பிராணி வந்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு சாம்பிராணி வந்து போட்டு முடிச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து கற்பூரம் வந்து காட்டிக்கலாம். அது மாதிரி நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுறோம்ல, அஞ்சு விளக்குனாலும் ஏற்றலாம். இல்லைன்னா வந்து ஒரே விளக்கில் வந்து அஞ்சு முகம் இருக்கும்ல, அந்த மாதிரி விளக்குனாலும் வந்து ஏற்றலாம். ஆனால் எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி, நம்ம வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற விளக்கை வந்து நம்மளே வந்து குளிர வைக்கக்கூடாது, அதுவாக தான் வந்து குளிரணும். அதனால் வந்து அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. வீட்டில் நம்ம வந்து விளக்கேற்றிக்கிறத வந்து நம்ம வந்து குளிர வச்சுருங்க. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு உள்ள அஞ்சு விளக்கு வந்து தானாகவே தான் வந்து குளிரணும். அது எவ்வளோ நேரம் எரிஞ்சாலும் சரி அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து சாம்பிராணி காட்டிட்டு அடுத்து கற்பூரம் காட்டிட்டு நம்ம வந்து இந்த விளக்கு ஏற்றுனோம்ல அதையும் வந்து நம்ம வந்து காட்டிக்கிடலாம். காட்டிட்டு மனசார வந்து வேண்டுதலை வந்து நம்ம இப்போ வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்டுடலாம். நம்ம வந்து எந்த ஒரு செயலையும் பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த இடத்துல நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம வந்து செய்யும்போது தான் கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கு தோல்வி வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு நமக்கு வந்து எல்லாமே கண்டிப்பாக கடவுள் வந்து நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வந்து வைங்க. வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து அந்த பூஜை முடியுறதுக்குள்ளே நமக்கு வந்து நடக்கும். நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இந்த இருபத்தோரு நாள் பூஜைகளுமே நம்ம சேனலில் வந்து வீடியோவாக வந்து வரும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சு முடித்தோடனே பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வந்து இருக்குது. இப்போ வீடியோவில் ஃபஸ்ட்டே நான் வந்து சொன்னேன்ல, இந்த பூஜை பண்ணி முடிக்கவே வந்து எனக்கு ஒன்று நடந்தது, அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிறது. அது என்னங்கிறத வந்து பார்த்துருவோம். நான் வந்து பூஜையெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு வீடியோ இவ்வளோ நேரம் வந்து நான் ஸ்டாண்டு வச்சு எடுத்திருந்தேன். இப்போ வந்து சரி கைட்டு நம்ம வந்து ஷார்ட்ஸ் போடுறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஆங்கிளில் எடுக்கணும், ஸ்டாண்டிங் ஆங்கிளில் எடுக்கணும்னு சொல்லிட்டு மொபைலை வந்து கையில் எடுத்து வச்சு வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ விளக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு மாதிரி வந்து கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா மேலே கிருஷ்ணருக்கு இருந்த பூ வந்து அப்படியே வந்து அந்த கல்கண்டில் வந்து விழுந்துருச்சு. அதை பார்க்க எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி ஒரு நாளுமே நான் வந்து சாமி கும்பிடும்போது அந்த பூ வந்து இப்படி வந்து விழுந்ததே இல்லை. எனக்கு இன்றைக்கி வந்து விழுந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. சரி, முதல் நாள் நம்ம வந்து பூஜை பண்ணும்போதே நமக்கு கடவுள் வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு செயல் வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிகுறி சொல்கிற மாதிரியே இருந்தது. ஆனால் என்ன, நம்ம வந்து நான் மொபைலை வந்து கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டு இருந்ததுனால அந்த பூ வந்து உங்களுக்கு வந்து விழுந்தது வந்து வீடியோவாக எடுக்க முடியலை. ஆனால் இது வந்து விழுந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.